ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி வந்து ஒரு 48 புள்ளிகள் வந்து அதிகரித்து 25,777ல் க்ளோஸ் வச்சுருக்கு. நியரஸ்ட்டாக 780 கிட்ட க்ளோஸ் வச்சுருக்கு நிஃப்டியை பொறுத்த வரைக்குமே இன்றைக்கான market இல். இன்றைக்கி காலையில் ஓப்பனே வந்து ஒரு கேப் டவுனாக இருந்தாலும் கீழே டேலோ வந்து 580 வரைக்கும் வந்திருக்கு. 580 வரைக்கும் அதே கேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா மேலே வந்துட்டு திரும்ப வந்து இந்த 680க்கு மேலே market வந்து மேலே இருந்து திரும்ப மேலே போச்சு அப்படின்னா 800 820 வரைக்கும் மேலேயும் வந்திருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நல்ல பையிங் அப்படின்னா இந்த 820க்கு மேலே சஸ்டெயினாக இருந்தால் மட்டும்தான் நல்லா பை ஆகும். நல்ல செல்லிங் அப்படின்னா இந்த 680 கீழே இருந்துச்சு அப்படின்னா நல்லா செல் ஆகும் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஏன்னா காலையில் ஓப்பனே இந்த லெவல்ஸை உடச்சி காமிச்சிட்டு சடனாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்த market அப்புறம் ரிமைனிங் வந்து 680 கீழே வரவே இல்லை. மேலே அதே மாதிரி 820க்கு மேலேயும் போக முடியல. இந்த ஒரு சைட்வேஸ்லேயே வந்து market வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கான market இல் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன இருக்கும், நாளைக்கு market இல் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா இன்றைக்கி க்ளோசிங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,780 கிட்ட தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு market. இப்போ நாளைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நாளைக்கான market இந்த லெவல்ஸ், அதாவது 25,820க்கு மேலே market, இதுக்கு மேலே market இருந்தால் மட்டும்தான் அடுத்து நம்ம பையிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது வந்து 920, 980, 26,000 வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதேமாதிரி market செல்லிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 25,680 இந்த ரேஞ்சை உடச்சிட்டு market கீழே இருக்குது அப்படின்னா திரும்ப கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. 580, 550, 520, 500 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. பொதுவாக நாளைய market டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினான பாயிண்ட்ஸ். இதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பையிங் ஆகும், 680 கீழே இருக்குது அப்படின்னா செல்லிங் ஆகும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் நாளைய நிஃப்டியினுடைய இன்ட்ராடேவுக்கான லெவல்ஸ். மோஸ்ட்லி இதே மாதிரி கூட நாளைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டாக சுற்றிட்டு இருக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே இங்கே இருந்து தான் market வந்து ஒரு நல்ல புல்லிஸ் 26,000 மேலே கொடுத்தது. அதே மாதிரி இந்த 820க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ரிமைனிங் வந்து 26,000 மேலே பிரேக் ஆகும். அப்படி இந்த 680 கீழே இருந்துச்சு அப்படின்னா திரும்ப 25, 400, 500 வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் பொதுவாக நிஃப்டியினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.